வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த படத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த மேடையில் இருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள். இவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள் என்பது உண்மை, நாடறிந்த உண்மை. ஆனால் அதே கோத்தபாய ராஜபக்ஷ வெற்றி அடைந்த பொழுது என்னத்தை செய்து வெற்றியடைந்தாரோ அதே காரியத்தை இவர் திரும்பவுமாக செய்கின்றார். கோத்தபாய வெற்றியடைந்த பொழுது நிலைமை வேறு விதமாக இருந்தது. இப்பொழுது நிலைமை வேறு விதமாக மாறியிருக்கின்றது. நாட்டை கொள்ளையடித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து மக்களை ரோட்டிலே கையேந்த வரிசையில் நிற்க விட்டவர்கள் இவர்கள். இவர்களை மக்கள் ஆதரித்தார்கள் என்று சொன்னால் இந்த இலங்கை மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த இலங்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. இதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் இவர்கள் இன அழிப்பிற்கு முக்கிய காரணகர்த்தாக்களாக இருந்தவர்கள். இன்றைக்கு இவர்கள் உலக பணக்கார வரிசையிலே இடம்பெறுகிறார்கள். அம்பானியின் கல்யாண கல்யாண வீட்டிற்கு, மகனுடைய மகளுடைய கல்யாண வீட்டிற்கு இவர்கள் கௌரவ விருந்தினர்களாக அழைக்கப்படுகிறார்கள். மக்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இவர்களுடைய அம்பாந்தோட்டையில் இவர்கள் இருந்த நிலைமை என்ன, இன்றைக்கு இவர்கள் இருக்கின்ற நிலைமை என்ன? இவர்கள் பற்றி வரலாறு சொல்லும். ஆனால் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் மக்கள் சகித்து கொள்வார்களா? இன பேதமின்றி சிங்கள மக்களுக்கும் இவர்கள் துரோகம் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். சிங்கள மக்கள் பசி பட்டினியால் ஒன்றுமில்லாமல் வாடிய பொழுது இவர்கள் வெளிநாடுகளில் சுகபோகங்களை அனுபவித்தார்கள். இவர்களுடைய குடும்பங்கள் அனுபவித்தது. ஆனால் இங்கே மக்கள் பட்ட கஷ்டங்களில் இவர்கள் பங்கு கொண்டார்கள் என்று கேட்டீர்கள் என்றால் இல்லை. தங்களுடைய சொந்த மக்களையே கைவிட்டுவிட்ட இவர்கள் திரும்பவுமாக பதவி வெறி, பதவி ஆசை பிடித்து வந்திருக்கின்றார்கள். அந்த பதவியின் மோகம்தான் தனது மகனை இந்த இள வயதில் முதிர்வு அரசியலில் முதிர்வு அடையாத கட்டத்திலும் ஜனாதிபதியாக்கி பார்க்க வேண்டுமென்ற அந்த ஆசையில் இவர் துடித்து கொண்டிருக்கின்றார்.
தமிழீழப் போராட்டம் அழிவதற்கு முக்கிய காரணகர்த்தாவே இவர் இவர்தான் மஹிந்த ராஜபக்ஷவும் அவருடைய கூட்டமும் தான். அதுதான் முடிந்துவிட்டது. அதற்கு பின்பாவது இவர்கள் ஒழுங்காக இந்த நாட்டை ஆண்டார்களா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் கொள்ளை கொள்ளை கொள்ளை, இதுதான் இவர்களுடைய வேலை. புலிகளிடம் இவர்கள் அடித்த பணம் எவ்வளவு இன்றைக்கு கூட கணக்கு காட்ட முடியுமா? கண்டெய்னர் கண்டெய்னர் கணக்கிலே அடித்து வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய பத்து பரம்பரை இருந்து சாப்பிடுவதற்குரிய பணத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவ்வளவும் புலிகளின் பணம். இவர்கள் இன்றைக்கு அரசியல் புகழ் பதவி வேண்டும், தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக என்பதற்காகத்தான் இவர் அரசியலுக்கு, அதாவது ஜனாதிபதியாக வர எத்தனிக்கிறார்கள். மற்றும்படி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய எண்ணமே இல்லை. சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள மக்களின் துரோகிகள், எதிரிகள் இவர்கள். இவர்கள் இவர்களை வெகு விரைவில் ஒன்றுமே இல்லாமல் சிங்கள மக்கள் பண்ண வேண்டும். எந்த புகழோ எந்த பதவியும் இல்லாமல் இவர்கள் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். இவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். இவர்கள் இலங்கைக்கு சொந்தமானவர்கள் அல்ல. இலங்கை மக்களை அழிக்க வந்த மிருகங்கள் என்றுதான் சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், எல்லாரும் சேர்ந்து ஒரே மேடையில் இருக்கிறார்கள். மிகவும் கவலைக்குரிய விடயம். காணாமல் போனவர்களுக்கு ஒரு செய்தி உண்டா? காணாமல் போனவர்கள் இன்றைக்கும் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அவர்களை கொண்டு விட்டார்கள் என்ற உண்மை கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள். அவ்வளவு கொடூரம் செய்து இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே சிரித்து கொண்டு உலாவிக் கொண்டு வருகிறார்கள். மக்கள் பணத்திலே இவர்களுக்கு காவல்கள். நன்றி, வணக்கம்.